வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சாரீக்கான மாடல் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ சாரீலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 5.5 இன்ச்சு அந்தளவுக்கு தான் நான் எப்போவுமே கட் பண்ணுவேன். அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீல பீஸாக இருக்குது. ப்ளவுஸ் பீஸில் முதுகு பக்கத்தை லைனிங்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 10.25 இன்ச்சு, அகலம் 2.5 இன்ச்சு. இதில் வந்து பாக்ஸ் வரைஞ்சிட்டு நம்ம இதுக்குள்ளே தேவையான கழுத்தை வந்து வரைஞ்சிக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு மாடல் தான். இந்த கழுத்து வந்து ஒரு இதழ் வடிவத்தில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த பாக்ஸை விட்டு கொஞ்சம் வளைவாக வெளியில் வர்ற மாதிரி நான் வந்து இந்த சென்டரில் கொஞ்சம் அந்த கார்னர் இறங்கி வர்ற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். லைனிங்கில் கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த நல்ல கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து கேன்வாஸ் எதுவுமே வச்சு தைக்க போகிறதில்ல. நேரடியாக நம்ம வந்து அந்த நல்ல கிளாத்துக்கு மேலே வச்சு தையல் போட்டுட்டு திருப்புவோம்ல, அதே மாதிரி 1/4 இன்ச் அளவில் தையல் போட்டு கட் பண்ணி திருப்பி விட போகிறேன். இந்த மாடல் வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எப்போவுமே ஒரே மாதிரி எல்லாருக்கும் தைச்சிட்ருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும். அதனால் நான் இந்த மாடலும் வந்து இந்த சீசன் டைமில் வந்து தைச்சி கொடுத்துருந்தேன். கொஞ்சம் வேகமாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். நிறைய எனக்கு ரேட்டுக்கு வேண்டாம், கம்மியான ரேட்டுக்கு தைச்சா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 300 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்குள்ளே நம்ம வந்து தைச்சி கொடுக்குற மாதிரி பார்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய வேலையை விட வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி அந்த ரேட்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். இன்றைக்கி நான் இதில் வந்து கொஞ்சம் மாடலெல்லாம் முடிச்சுட்டு ஒரு லேஸ் ஒர்க் வச்சுருந்தேன். அந்த லேஸோட ரேட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இருந்தது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 ரூபாயிலேருந்தே 10 ரூபா, 15 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் கூட லேஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வேலைக்கான நேரத்தையும் வந்து பார்த்துட்டு அந்த லேஸ் வாங்குகிறோம் பாருங்கள், அதுக்கான அந்த ரேட்டையுமே நம்ம வந்து பார்த்து எப்போவுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிடணும். இப்போ நிறைய பேர் மாடல் ப்ளவுஸ் நம்ம அப்லோட் பண்ணதுமே கேட்கக்கூடிய விஷயம் அதே தான், இதுக்கு எவ்வளோ ரேட்டு வாங்கலாம் அப்படின்ட்டு. இந்த ரேட்டு வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் தைக்கும்போது ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இந்த சாரீ கிளாத்துலேருந்து 2 இன்ச்சு சதுர பீஸாட்டம் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்த பீஸ் எல்லாமே கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பீஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிப்போம் பாருங்கள், அதே மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதை எல்லாமே நிரப்பாக ஒரே அளவுக்கு அந்த பிசுறு வந்து அங்கங்கே நீட்டிட்டு நிற்காத அளவுக்கு ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது இந்த முன்பக்கமும் ஏற்கனவே தைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ரெண்டு பக்கத்தில் உள்ள ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம அந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அந்த முக்கோணம் பீஸ், அதை வந்து வச்சு தைச்சிடணும். அந்த நெக்கில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் லைட்டாக நான் வைக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நெக் வந்து அந்த இடத்துல தெரியும் பாருங்க, அந்த கிளாத்து தெரியும். அதுக்கு கொஞ்சம் வெளியில் தான் வச்சு தையல் போடுறேன். ஒரு 1/4 இன்ச்சு இடைவெளியில் வச்சு தையல் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இதுக்கு மேலே தான் நம்ம அந்த லேஸ் வந்து வச்சு தைக்க போகிறோம்.
இப்போது மாடல் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு 28 இன்ச்சு 30 இன்ச்சு அந்த மாதிரி சைஸில் தான் நம்ம ப்ளவுஸ் வந்து நார்மலாக தைக்க ஆரம்பிப்போம். 28 இன்ச்சு 30 இன்ச்சு ஒரு 34 இன்ச்சு வரைக்கும் தைக்கிறது வேறு. ஏன்னா நெக்கோட அந்த உயரம் அகலம் எல்லாமே கம்மியாக வரும், உடம்போட சைஸும் கம்மியாக இருக்கும். அதுக்கு மேலே 40 இன்ச்சு 50 இன்ச்சு 55 இன்ச்சு அந்த மாதிரி போக போக நம்ம மாடல் வந்து வைக்கும்போது நம்ம தைக்கக்கூடிய நேரம் அதிகமாகும். அது இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் எல்லாம் நம்ம வச்சு கட் பண்ணி ரெடி பண்ணோம் அப்படின்னா, இப்போ இதில் நம்ம ஒரு 5.5 இன்ச்சு அகலத்துக்கு பீஸ் எடுத்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 50 இன்ச்சுக்கு மேலெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறோன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 11 இன்ச்சுக்கு மேலே கழுத்தோட உயரம் இருக்கும். நெக்கோட அகலம் வந்து 2.75 3 இன்ச்சு வரைக்கும் அகலமாக நம்ம வந்து கொடுப்போம். முன்கழுத்து வரைக்கும் இந்த மாதிரி மாடல் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை மீட்டர் அளவுக்காக நம்ம துணி வந்து எடுத்து இதில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ரோப் வந்து தைச்சோம் அப்படின்னா ரோப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம டிசைன் எல்லாமே வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் வேலைகள் அதிகமாகும். அதனால் எப்போவுமே நம்ம வந்து ஒரு மாடல் தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி நம்ம தைக்கிறோம், டைம் எவ்வளோ ஆகுது, கிளாத் எந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம், எவ்வளோ நேரம் அவங்களுக்கு நம்ம அந்த வேலை செஞ்சு கொடுக்குறோம், அதில் வைக்கக்கூடிய பொருட்களோட ரேட் என்ன, அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம தான் முடிவெடுக்கணும். இன்னொருத்தவங்ககிட்ட கேட்டு நம்ம கரெக்டாக முடிவெடுக்க முடியாது எப்போவுமே. அதனால தான் நிறைய வீடியோக்களில் வந்து நான் இந்த ரேட்டெல்லாம் அதிகமாக சொல்கிறதே இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைம்லேயும் இந்த மாதிரி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். குத்து மதிப்பாக இந்த அளவுக்கு வாங்கலாம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுவோம். எல்லா வீடியோக்களுமே நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறது அதுதான், இந்த இதுக்கு எவ்வளோ ரேட்டு வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு கேட்குறீங்க. நீங்கள் வந்து உங்கள் வேலைக்கான நேரத்தையும் அந்த மாதிரி லேஸ் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வைக்கிறீங்கன்னா அதுக்கான வாங்கினதுக்குள்ள கூலி. இப்போ இதில் இன்னுமே ஒன்று இருக்குது, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா டைம் வந்து ஒதுக்கி தான் போய் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படி நம்ம வந்து கிளம்பி போய் அதை வாங்கிட்டு வர்றதுக்கு நமக்கோட டைமும் வந்து வேஸ்ட் ஆகும். அந்த அந்த நேரத்தை கூட நம்ம வந்து அவங்களுக்கு பொருள் வாங்குறதுல வந்து கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா காசு போட்டு கூட வாங்குவாங்க. நான் அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அந்த முக்கோண பீஸெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு லேஸ் வச்சு நெக்கை சுற்றியும் வச்சு தையல் போட்டுட்டேன். இனி வந்து அந்த வெளிப்பக்கமாக வரக்கூடிய தையல் பாருங்கள். இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் எல்லாமே வச்சுருக்கு. அந்த ஸ்டோனுக்கு வெளிப்பக்கமாக ரவுண்ட் ரவுண்டாக ஒவ்வொரு லேஸ் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம டபுள் ஃபுட் வச்சு தைக்கவே முடியாது. இப்போ நான் வந்து இதில் சிங்கிள் ஃபுட் வந்து மாட்டிக்கிட்ட போகிறேன். இப்போது உங்கள்கிட்ட இந்த மாதிரி சிங்கிள் ஃபுட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வெளிப்பக்கமாக போடக்கூடிய தையலை கண்டிப்பாக கையால் தான் ஹெம்மிங் பண்ண வேண்டியது இருக்கும். நான் முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி லேஸெல்லாம் யாராவது வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த சிங்கிள் ஃபுட்டெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு முன்னாடி வெளிப்பக்கமாக ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த நூல் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு கையால் தையல் போட்டு விடுவேன். அப்போ அதுக்கான டைம் வந்து நம்ம என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இப்போ நான் வந்து சிங்கிள் ஃபுட்டு வந்து மாட்டிட்டு இப்போது முதல்ல இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து வலது பக்கத்தில் கொண்டு முடிச்சிருந்தோம் இல்லையா, மறுபடியும் இப்போ நான் வலது பக்கத்தில் இருந்து அப்படியே வெளிப்பக்கமாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்து இடது பக்கத்தில் கொண்டு முடிக்க போகிறேன். இப்போ இதில் வந்து அந்த ஸ்டோன் எல்லாம் இருக்குது. அதுக்கு வெளியில் லேசாக ஒரு நூல் அளவுக்கு தான் ஒவ்வொரு லேஸோட அந்த வளைவுகள் வந்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் ரொம்ப பொறுமையாக தையல் போட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இனி இதுக்கு மேலே நம்ம வந்து இதுக்கு ஒரு ரோப்பு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அந்த வெளிப்பக்கமாக அந்த முக்கோண பீஸ் இருக்குது பாருங்கள், இதிலெல்லாம் ஒவ்வொரு கோல்டு கலர் பீடு வச்சு தச்சு எடுத்திருக்கோம். அப்போ டைமை வந்து நீங்களே கவனிச்சுக்கிடணும் எந்த மாதிரி வாங்கலாம் அப்படிங்கிறது. இப்போ கை வந்து நம்ம உடம்புல ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த லேஸை வச்சு தைக்க போகிறேன். இந்த லேஸும் வந்து நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி நார்மல் லேஸ் மாதிரி நுனிலேருந்தே ஆரம்பித்து தைச்சி எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம அந்த ரெண்டு பக்கமும் கையோட அகலம் எந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி தைப்போமோ அதை வந்து முதலே அளந்து நான் ரெண்டு பக்கத்துலேயே மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு அந்த மார்க்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்ளே தான் இந்த லேஸை வந்து நான் தைக்க ஆரம்பிக்கேன். லேஸ் வந்து ஆரம்பிக்கும் போதே மடித்து ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த அளவுகளில் வந்து முடிக்கும்போது கட் பண்ணிவிட்டு மறுபடியும் மடித்து விட்டு தையல் போட்டிருக்கேன். மறுபடியும் அப்படியே வந்து அந்த வெளிப்பக்கத்துலேயும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருக்கேன். இதே மாதிரி ரெண்டு கைக்கும் நான் தைச்சி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ வந்து நம்ம நார்மலாக லேஸாக இருந்தால் நுனிலேருந்தே கட கட கடனே ஆரம்பித்து விட்ருவோம். அந்த டைம் வந்து கவனிக்க வேண்டாம், இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்ய வேண்டாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு கூடின லேஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் எல்லாம் இருக்கும். அது வந்து அளவாக தான் வாங்கியுமே கொடுப்பாங்க. நம்ம வாங்குறதா இருந்தாலுமே அளவாக தான் வாங்குவோம். இப்போ இல்லைன்னா இந்த மாடலுக்கெல்லாம் நம்ம சரி ஒரு 5 ரூபா லேஸ் தானே, 6 ரூபா லேஸ் தானே அப்படின்ட்டு நினச்சிட்டோம் அப்படின்னா 2 மீட்ரு கூட வாங்கிட்டு வரலாம். ஆனால் இந்த லேஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா 26 ரூபா நார்மலாக கடையில் வாங்கினதே. அப்போ நம்ம வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு எதுக்கு அது அதிகமாக வாங்குறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அளவாக தான் வாங்குவோம். இந்த மாடலுக்கு பார்த்திங்கன்னா நான் 1.5 மீட்டர் லேஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன், சரியாக இருந்தது. இது வந்து எல்போ ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால தான் இந்த லேஸ் வந்து கொஞ்சம் கம்மியானது. இப்போ நான் நார்மலாக நம்ம வந்து ஒரு 5 இன்ச்சு உயரத்தில் கை வந்து வச்சு போடுறோம் அப்படின்னா சுற்றளவு இன்னுமே அதிகமாகும். அதுக்கேற்ற மாதிரி லேஸோட அளவுமே கொஞ்சம் அதிகப்படுத்தி வாங்கணும். இப்போ வந்து இந்த ப்ளவுஸு கம்ப்ளீட்டாக தைச்சி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.